அனைவருக்கும் வணக்கம். இன்றைய மணமகன் தேவை மணமகள் பயோடேட்டா. மணமகள் ஜாதி அப்பா அகமுடைய முதலியார், அம்மா கவரநாயுடு. வயது முப்பத்தி மூன்று, படிப்பு எம்எஸ்சி சிபிஏ. வேலை அரசு பள்ளி ஆசிரியர், பட்டதாரி ஆசிரியர். சம்பளம் எண்பதாயிரம் மாதம். நிறம் மாநிறம், உயரம் ஐந்து புள்ளி இரண்டு, எடை ஐம்பது. ராசி விருச்சிகம், நட்சத்திரம் அனுசம். அம்மா உண்டு, அப்பா இல்லை. உடன் பிறந்தவர்கள் அக்கா திருமணமாகிவிட்டது. அண்ணன் ஒருவர் திருமணமாகவில்லை. சொந்த வீடு இருப்பிடம் கிருஷ்ணகிரி. பெண் குறிப்பு கிருஷ்ணகிரி மாவட்டத்தை சேர்ந்த மட்டும். எதிர்பார்ப்பு டிகிரி படித்து ஓரளவு வசதியான முப்பத்தி ஆறு வயதுக்குள் மணமகன் தேவை.